TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் வீடு கட்டணும்ன்ற ஆசையோட இருக்கீங்க. வீடு கட்டுறதுக்கு நல்ல நாள் சொல்லுங்க, இந்த மாசத்துல வீடு கட்டலாமா, வாஸ்து நாள்ல வீடு கட்டலாமா, நிறைய கேள்வி கமெண்ட்ஸ்ல கேட்டுன்னே இருக்கீங்க. நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறது என்னன்னா, வரக்கூடிய, அதாவது நம்ம ரொம்ப அருகாமையில இருக்கக்கூடிய வாஸ்து நாள் என்னைக்கு, வாஸ்து நாள்ல நம்ம வீட்டு மனபூஜையை தொடங்கலாம் வாங்க. இப்போ வந்து வரக்கூடிய வாஸ்து நாள் இப்ப நம்ம அருகாமையில இருக்கக்கூடியது என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய 3/6/2024, சரியா சொல்லணும்னா ஜூன் மாசம் 3ஆம் தேதி 2024 இந்த வருஷம். அன்னைக்கு வந்து வைகாசி மாசம் 21ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள். இந்த வாஸ்து நாள்ல வீடு வேலையை, கிரக வேலையை ஆரம்பிக்கலாம். மண் பூஜை, பூமி பூஜையை கண்டிப்பாக செய்யலாம். வாஸ்து பூஜையை செய்யக்கூடிய நேரம், அதாவது வாஸ்து புருஷன்னு சொல்லக்கூடிய வாஸ்து பகவான் அவரோட தூக்கத்துல இருந்து எப்ப எழுந்திருக்கிற நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலையில 10:06 இருந்து 10:42 வரைக்கும் காலையில, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில 10:06 முதல் காலை 10:42 வரைக்கும் தான் வாஸ்து பகவான் தன்னுடைய நித்திரையை விட்டு எழுந்திருக்கக்கூடிய நேரமா இருக்கு. இந்த நேரத்துல வாஸ்து பூஜையை தொடங்கலாம். சரிங்க, இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம் இதுக்கப்புறம் வரும். என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, சார் திங்கக்கிழமை அன்னைக்கு சொல்லியிருக்கீங்களே அன்னைக்கு வாஸ்து பூஜை பண்ணலான்ட்டு. சரிங்க, திங்கக்கிழமை அன்னைக்கு 10:30 12 யமகண்டமாச்சே, யமகண்டத்துல வாஸ்து பூஜை பண்ணலாமா அப்படின்னு ஒரு சிலருக்கு கண்டிப்பா டவுட் இருக்கும். அதுக்குதான் நம்மளுக்கு வாஸ்து நேரம் ஆரம்பிக்கக்கூடியது 10:06 இருந்து 10:42க்குள்ள முடிச்சுக்கணும்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுக்கு யமகண்டமே வந்து பார்த்தோம் அப்படின்னா 10:30 மணிக்கு தான் ஆரம்பிக்குது. அப்போ 10 நிமிஷம் வந்து உங்களுக்கு யமகண்டத்துல வாஸ்து நேரம் இருக்கு. அப்ப அதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே நம்ம வாஸ்து பூஜையை முடிச்சுக்கலாம். ஆகையினால 10:06 இருந்து அதிகபட்சம் 10:30க்குள்ளேயே, 10:42 வரைக்கும் வாஸ்து நேரம் இருக்கு. நம்ம ஒரு 10:30க்கு உள்ளேயே வந்து இந்த வாஸ்து பூஜையை முடிச்சுக்கோங்க. வாஸ்து நாள்ல தான் வாஸ்து பூஜை பண்ணணுமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. எல்லாரும் அடிப்படையாகவே இப்போ வந்து வாஸ்து வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வாஸ்துக்காக பூஜை பண்ணி ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா தவிர்க்க முடியாத காரணங்கள்ல இப்ப நான் வீடு கட்டணுங்க, எனக்கு இப்பதான் லோன் கிடைச்சிருக்கு, இதுக்குள்ளேயே அடுத்ததுக்கு நான் போய் ஆகணும், நான் இந்த மாதிரி வெளியூர் போற வேலை இருக்கு, கல்யாணம் வச்சிருக்கோம் அப்படின்னு நிறைய கமிட்மெண்ட்ஸ் நமக்கு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு நம்மளுடைய ஜாதகத்தைப்படி எந்த மாசத்துல ஆரம்பிக்கலாம், எந்த நாள்ல ஆரம்பிக்கலாம்னு அதற்கேற்ற ஒரு சுப நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு வீடு வேலையை ஆரம்பிக்கலாம். ஆகவே இப்ப வரக்கூடிய 3/6/2024 வைகாசி மாசம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள கரெக்டா காலையில 10:06 இருந்து 10:42க்குள்ள வீட்டுக்கு மன பூஜையை போடுங்க, வீடை கட்டுங்க. அமோகமான வாழ்க்கைய வாழறதுக்கு வாஸ்து முறைப்படி வீடை கட்டுங்க. சந்தோஷமான இந்த நல்ல நாளை பயன்படுத்திக்கணுன்ட்டு தான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.